உலகமெல்லாம் வாழக்கூடிய cinemaalai ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். பொண்ணை பத்தி பரவிட்டு வரக்கூடிய வதந்திக்கு ரொம்பவே கூலா பூர்ணிமா பாக்யராஜ் வெளியிட்ட பதிவுக்கு வாழ்த்துக்கள் குவிஞ்சிட்டு வருது. அப்படி என்ன பதிவை வெளியிட்டாங்க அப்படிங்கிறத விரிவா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளோட cinemaalai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நடிகர் பாக்யராஜோட மனைவியான பூர்ணிமா தன்னோட மூத்த பொண்ணு சரண்யாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்து தெரிவிச்சு போஸ்ட் போட்டிருக்காங்க. சின்ன குழந்தையா சரண்யா இருக்கும்போது எடுத்த புகைப்படங்கள் பலவற்றையும் அந்த பதிவுல பூர்ணிமா பாக்யராஜ் பகிர்ந்திருக்காங்க. Cinema பிரபலங்களா இருந்தாலும் சரி, அரசியல் பிரபலங்களா இருந்தாலும் சரி, மக்கள் மத்தியில நிறைய பேருக்கு தெரிஞ்சவங்களா இருந்துட்டா அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக மக்கள் அதிகமா விருப்பப்படுறாங்க. அதை பயன்படுத்தி சில பேர் தேவையில்லாத வதந்திகளையும் பரப்பிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன இடைவெளிக்கு பின்னாடி அப்படி என்ன வதந்தியை பரப்புனாங்க, அதுக்கு பூர்ணிமா பாக்யராஜ் என்ன பதிலடி கொடுத்தாங்க அப்படிங்கறத விரிவா பார்க்கலாம்.
சிவா ஷிப் கார்கோ இது சுவிசிலிருந்து இலங்கைக்கு பொதிகள் அனுப்பும் முன்னணி தமிழர் நிறுவனம். அத்தோடு 15 வருட சிறந்த சேவையாற்றும் நிறுவனமாகவும் காணப்படுகின்றது.
பிரபலங்களும் தங்களை மாதிரி மனிதர்கள் தான் அப்படிங்கிற மனநிலை நிறைய பேருக்கு இருக்கிறது இல்ல. அதனாலதான் தாங்கள் கண்ணால பார்க்காத விஷயங்களை கூட சில பேர் பேசிட்டு வர்றதை பார்க்க முடியுது. இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல நடிகர் அப்புறம் இயக்குனர் பாக்யராஜோட குடும்பமும் அடிக்கடி சிக்கிக்குது. பாக்யராஜ் ஏற்கனவே ஒரு நடிகைய காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருந்தாரு. ஆனா அவங்க உடல்நிலை சரியில்லாம இறந்துட்டாங்க. அதுக்கு பின்னாடி பூர்ணிமாவை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. பூர்ணிமாவுக்கு சரண்யா அப்புறம் சாந்தனு அப்படின்னு 2 குழந்தைகள் இருக்காங்க. இதுல சரண்யா ஒரு சில படங்கள்ல நடிச்சிருந்தாங்க. கதாநாயகியா அறிமுகமாகி இருந்தாலும் அந்த படங்கள் பெரிய அளவுல வெற்றி பெறல. அதுக்கு பின்னாடி அவங்க திரைக்கு பின்னாடி தன்னுடைய அப்பா மாதிரியே வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனா அது நிறைய பேருக்கு தெரியாது. இதனால அவங்க Cinema வை விட்டு விலகி போயிட்டாங்க அப்படின்னு பல பேர் சொல்லிட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாம சரண்யா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தற்கொலை முயற்சி பண்ணதா செய்திகள் பரவி வந்துச்சு. அப்போ அவங்களோட குடும்பத்தினர் தான் அவங்கள காப்பாத்தி இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. காதல் தோல்வியால சரண்யா தற்கொலை முயற்சி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி ஒரு பேட்டி ஒண்ணுல தனக்கு ஒரு ஆண் குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தன் பேரனோட விளையாடுறது தான் என் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம குழந்தை பிறந்த பின்னாடி அந்த குழந்தைய வச்சுக்கிட்டே பிசினஸ கவனிச்சுட்டு வர்றதுல இருக்கக்கூடிய சிரமங்கள் பத்தியும் சரண்யா பேசியிருந்தாங்க. சரண்யாவுக்கு கல்யாணமான செய்திகள் எதுவுமே வெளியே வராததால இவங்க குழந்தைய தத்தெடுத்திருக்காங்களா, இல்ல ரகசியமா கல்யாணம் முடிச்சு கணவரை விவாகரத்து பண்ணிட்டாங்களா, இந்த மாதிரியான கேள்விகளும் இணையத்துல எழும்பி வந்துச்சு. ஆனா இதுக்கு எதுக்குமே பதில் கொடுக்காத பாக்யராஜ் குடும்பம் தங்களோட அன்றாட நடவடிக்கைகளை ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ தன்னோட மகள் சரண்யாவுக்கு பிறந்த நாளைக்கு வாழ்த்து சொல்லி பூர்ணிமா பாக்யராஜ் பதிவிட்டிருக்காங்க. அதுக்கு நிறைய பேரும் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வராங்க. சரண்யா பத்தி பல்வேறு வதந்திகள் பரவிக்கிட்டு இருக்கு. ஆனாலும் அதையெல்லாம் கண்டுக்காம பாசிட்டிவா இவங்க இவங்களோட வாழ்க்கையை நகர்த்திட்டு போறத பத்தி நிறைய பேரு அவங்களோட கருத்துக்களை தெரிவிச்சு இவங்கள பாராட்டிக்கிட்டும் வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்க இன்னும் நம்மளோட cinemaalai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே அந்த பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision.